ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேரு சீலமுத்தநாயக்கனூர் காட்டுப்பட்டி செல்வராஜ்ப்பா.
சரி, எத்தனை வருஷமா நாடகத்துல இருக்கீங்க?
இப்போ வந்து சராசரி நாடகத்தில் உலகத்துக்கு வந்து இருபது வருஷம் ஆகுதுப்பா.
சரி, முதல்ல என்ன நாடகம் படிச்சீங்க?
முதல் முதல் நான் படித்த நாடகம் வந்துங்க பாஸ்பதிகன் அர்ஜுனன் தவசு.
சரி.
அந்த நாடகத்தை நான் முதல் பழகினேன்.
சரி.
பழகி ஒரு ரெண்டு ஒரு வருஷமா நாடகத்துக்கு போயிட்டு இருந்தேங்க.
சரிங்க.
மறுக அதில் நல்லா நடிக்கிற நல்லா இருக்குன்னா நல்லா பேரெல்லாம் வந்துச்சுங்க.
சரி.
இருந்தாலும் அந்த அந்த கலை கொஞ்சம் ஆர்வம் இல்லாமல் ஒரு பத்து வருஷமா நாடக உலகத்துக்கே போகாம இருந்துட்டுங்க.
சரி.
ஒரு நாள் நம்ம காட்டுப்பட்டி டீ கடைக்கு போயிருந்தேங்க.
சரிங்க.
டீ கடைக்கு போகவும் அந்த எல்லாம் ஊரில் சாமி கும்பிட்டு வரிய போட்டு நாடகம் பேசணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க.
சரி.
நான் அந்த அளவுக்குல போய் உட்காந்துருந்தேங்க.
சரிங்க.
அந்த ஊர் பண்ணக்காரர் என்ன சொன்னாரு, ஏன் மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள நாடகம் படிச்ச, இப்போ என்ன நாடகத்துக்கு போறியா போகலன்னு கேட்டா.
ம்.
அப்படியே இல்லை மாமா, இப்போ கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் ஒரு ரெண்டு வருஷம் நான் நாடகத்துக்கு போகல, இனிமேல் நாடகத்துக்கு எங்கே போகிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்.
சரி. ம். சரி.
அதுக்கு அவர் சொன்னாரு, மாப்பிள்ள ஏன் இப்படியே இருக்க, நீ நல்லா ஒரு நடிகன் தானே, நாடகத்துக்கு போகலாம்ல, நீ ஒரு நாடகத்தை பேசி ஒரு பத்து நாடகம் ஆடலாம்லன்னு கேட்டா.
ஆ.
அப்படியே சரி மாமா, நீங்க பார்த்து நாடகம் கொடுத்தா நான் ஆடுறேன்னு சொன்னேன்.
சரி. சரி.
அப்ப என்ன சொன்னாரு, முதல் முதல்ல மகமாயி நாடகம் அப்பதான் உருவாயிருக்கு.
ம். சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்தொன்பதுல எனக்கு அப்ப அப்பதான் எனக்கு எனக்கு அறிமுகம்.
சரிங்க. சரி.
அவரு என்ன சொன்ன, ஒரு மகமாயி நாடகம் போடலான்னு அப்படி சரின்னு சொல்லி அப்ப கே பி சாமி, பெரியசாமி, இந்த சிவமணி அவங்கெல்லாம் இப்போ ஒரு ரன்னிங்கு நாடகம் நாடகத்தை ஆடிட்டு இருந்தாங்க.
சரி. ம். சரி.
அப்போது வந்து அந்த சிவமணிக்கிற பையனை தான் நான் நாடகத்துக்கு அட்வான்ஸ் போட்டு காட்டுப்பட்டிக்கு முத முதல்ல நாடகத்துக்கு கூட்டு போறேன்.
சரி. சரி.
கூட்டு போய் நாடகம் நடக்கும் போது அப்ப சொல்றாரு, அவர் என்ன சொல்றாரு, ஏ செல்வா நீ நல்லா நாடகமெல்லாம் ஆடுன்னு சொல்றாங்க, ஒரு சின்ன வேஷம் போட முடியுமான்னு என்னை கேட்ப கேட்டாங்க.
ம். ஆ. ஆ. சரி.
சிவமணி என்னப்பா திடீர்னு மகமாய எனக்கு இன்னும் ஒண்ணுமே தெரியாதே, என்னப்பா சின்ன வேஷம் போ போடணும்னு கேட்குற, என்னால ஒன்றும் ஆகாதப்பான்னு அப்படியே.
ம். ம். ம்.
ஏய் நீ சும்மா வா, நீ வேஷம் நான் வேஷத்தை போட நீ ஆடி மட்டும் வான்னு அப்படியே.
ம்.
அந்த வாக்கில் எனக்கு ஒரு கருப்புசாமி வேஷத்தை போட்டு விட்டு அவர் ஆட வச்சாரு.
ம். சரி.
அதுலேருந்து நாடகம் அப்படியே கொஞ்சம் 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 டெவலப் பண்ணி நாடகம் ஆடிட்டு இருந்தான்.
ம். சரி.
அதுக்கு பின்னாடி இந்த கேபி சாமிக்கிறவர் நல்லா ஆடுறதுக்காக வேண்டி எல்லாம் மக்கள் பேசிட்டு இருந்தாங்க.
ம். சரி.
அப்போது எனக்கு கேபி சாமி யாருன்னு தெரியாது.
சரி.
அப்படி இருக்கும்போது மறுக்க அந்த நடராஜங்கிற தாளம் அடிக்கிறவன் எனக்கு நல்ல அறிமுகம், அயிலூர்ல நல்லா நாடகத்துல அறிமுகம்.
ம். ம். சரி.
அவரு என்ன பண்ணாரு, வாப்பா கேபி சாமி நாடகம் நிறைய நாடகம் ஆடுவாரு, அவரோட சேர்ந்தா நீயே ஒரு நல்ல ஒரு நடிகன் ஆயிடலாம் வாப்பான்னு கூப்பிட்டா அப்படி.
ம். சரி. சரி.
சரின்னு சொல்லி கேபி சாமியோட சேர்ந்தேன்.
சரி.
சேர்ந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தஞ்சு ஆமா அப்படி இருக்கும்போது ஒரு ஏழு வருஷமா அவரோட சேர்ந்து ஓரளவு கொஞ்சம் கலையெல்லாம் கற்று கொஞ்சம் இந்த இந்த நிலைக்கு இப்போ சிறப்பு கொஞ்சம் நல்லா இருந்துட்டு இருக்கேன்.
ஆ. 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 ம். இப்போ ஓரளவுக்கு நல்லா ஒரு வந்துட்டீங்க.
நல்லா நல்லா பண்ணுறேன். ஆமாம்,
அது மட்டும் இல்லாமல் நாடக ஏஜெண்டா வேற இருக்கீங்க.
நாடக ஏஜென்ட்டு ஊரில் கூப்பிட்டா நான் நடத்த நடத்தி கொடுப்பேன், அதில் கொடுப்பேன் நல்ல முறையில்.
சரி.
ஆனால் ரொம்ப அதிகமாக நாடகம் பேச மாட்டேன்.
ம்.
ஒரு ஊருக்கு ஒரு நாடகம் தான் பேசுவேன் ஒரு தேதிக்கு.
சரி.
ஆனால் ஒரு ஒரே தேதிக்கு நாலு நாடகம் மூணு நாடகம் வாங்கிட்டு அந்த தொந்தரவு பண்ணுற வேலைக்கு நான் போக மாட்டேன்.
ம். சரி, பரவாயில்ல.
ஆமாம்
இவ்வளவு குறுகிய காலத்தில் ஒரு ந நடிகராக வந்திருக்கீங்க. எத்தனை நாடகம் ஆடுவீங்க?
ஆமாம். நாடகம் நாடகம் வந்து எனக்கு தெரிஞ்ச நாடகம் வந்து ஒரு ஏழு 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 நாடகம் தெ- தெளிவாடுவேன்.
ம். ஏழு நாடகம்.
ஆமாம், ஏழு நாடகம் நல்லா தெளிவாடுவேன்.
ம். ம்.
மற்ற நாடகத்துக்கெல்லாம் சும்மா தெரியாத நாடகத்துக்கு நான் போக மாட்டேன் பொதுவாக சொல்ல போனால்.
சரி.
அதான் என்னுடைய பழக்கம்.
ம்.
தெரிஞ்ச நாடகத்துக்கு போவேன், நல்லா சிறப்பாக பண்ணுவேன்.
ம்.
ஆமாம், சரி.
பரவாயில்ல. இப்போ நீங்கள் ஏதாவது உங்களுக்கு பின்னாடி வருங்கால சந்ததியினரை இந்த நாடக உலகத்துக்கு கொண்டு வர்ற மாதிரி ஏதாவது இருக்குங்களா இல்லைங்களா?
ஆ, நம்ம மட்டும் எதுவும் பண்ண முடியாது.
ம்.
நாலு பேர் சேர்ந்தாத்தே ஒரு எந்த ஒரு முயற்சியும் பண்ண முடியும், அது தெளிவாகவும் பண்ண முடியும்.
ம்.
அப்படி ஒரு உலகத்தில் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். அது இல்லாமல் இப்போ ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்குள்ள நான் கேபி சாமியோட சேர்ந்து இப்போ தான் ஒரு புதுசாக சங்க வண்டிகருப்பன் சாமி சங்கம் ஒன்று உருவாக்கியிருக்கோம்.
ம். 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 ஆ. ஆ.
இந்த ரெண்டாயிரத்தி ஆறில் இருபத்தி ஏழு
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போ வந்து எங்கள் அய்யலூரில் உருவாக்கிறீங்களா?
ஒரு ஊர். ஆமாம் ஆமாம், உருவாக்கியிருக்கோம்.
ஆ. ஆ.
இந்த சங்கத்தில் வந்து ஒரு உறுப்பினர் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் நாங்கள் இப்போ சேர்ந்துருக்கோம்.
சரி.
இது இதே மாதிரி இந்த சங்கம் அப்படியே மென்மேலும் நல்லா தெளிவாக வரணும் அப்படின்னு அந்த வண்டி கருப்பு சங்கம் வேண்டி ஒரு சங்கத்தை உருவாக்கியிருக்கோம்.
ம். ஆ. ஆ. சரி.
இனிமேல் நல்லா நல்லா நடக்கணும் என்னுடைய வழிமுறை.
சரி.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் சார்பாகவும் ஆமாம் ஆமாம் அவர் ஆமாம் ஆமாம்.
உங்கள் சார்பாகவும், அதாவது நம்ம VAALU KOMALI YouTube சார்பாகவும் வண்டி கருப்பணசாமி கலைக்குழு வந்து நல்லா இருக்கிறதுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுங்க. சரி, நன்றியை சொல்லி தெரிவிச்சுங்க.
சரி, ஓகே, நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி சொல்லுங்கள்.